வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 4 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு. வானிலை அமைப்பு. வட இந்திய நிலப்பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய வங்கக்கடலோர பகுதிகள் உயரழுத்தம் வலுவாக நீடிக்கிறது. இது தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் வலுவான மூடுபனியை ஏற்படுத்துகிறது. கடலோர மாவட்டங்களுக்கும் உள்ளேயும் தொடர்ந்து 3-4வது நாளாக மூடுபனியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த மூடுபனி இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு மேல் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மூடுபனி சில நாட்களில் விலகிய பிறகு மழை மேகங்கள் உருவாகும். சில நாட்கள் கடும் வெயிலை ஏற்படுத்தும். அதாவது அதிகாலையில் கண்டிப்பா மூடுபனி எல்லா நாளும் இருக்கும் போல் தான் தெரிகிறது. இந்த மாத இறுதி வரைக்கும் இந்த மூடுபனி என்பது எல்லா நாளும் இருக்கும். சில நாள் பார்த்தீங்கன்னா இருக்கும், சில நாள் இல்லாமல் இருக்கும். முன்பெல்லாம் ஒரு நாள் மூடுபனி எதிர்பார்த்திருப்போம், அன்னைக்கு மூடுபனி இருக்காது, தெளிவாக இருக்கும். ஒரு நாள் மூடுபனி இருக்கும். ஆனால் இப்பொழுதே பார்க்கும் பொழுது கடலோர மாவட்டங்களில் மூடுபனி இருக்கும். ஒரு நாள் இல்லைன்னா கூட உங்களிடத்துல இல்லாமல் இருக்கலாம், அருகில் உள்ள மாவட்டத்தில் இருக்கும் அந்த மூடுபனி. புரியுதுங்களா? இந்த காற்று குவிதல், உயரழுத்த காற்று குவிதல் என்பது செட்டிங், அந்த மையம் இருக்கும் இடத்தை பொறுத்து, காற்றை கொண்டு வந்து இறக்குதலை பொறுத்து. அதாவது உயரழுத்தம் என்பது மேலிருந்து காற்று கீழிறங்குவது, தாழ்வழுத்தம் என்பது கீழிருந்து காற்று மேலெழுவது. ஆக மேலடுக்கில் இருக்கக்கூடிய காற்று கீழே கொண்டு வந்து அழுத்தப்படுவது, குவிப்பது, படிப்படியாக பம்பரம் போல் இறங்கி வருவது, குடை போல் இறங்கி வருவது உயரழுத்தமாகும். இந்த உயரழுத்த காற்று தமிழ்நாட்டுக்குள்ள நுழையிற காரணத்தினால அதிக காற்று குவிதல் மேக உற்பத்திக்கு சாதகம் இல்லாமல் அது பனியாக பொழிகிறது. இந்த பனிப்பொழிவு தினசரி மாலையில ஒரு 6 மணிலிருந்து லேசாக தொடங்கும். அது நள்ளிரவிலிருந்து அதிகமாகும், அதிகாலையில இன்னும் கூடுதலாகி இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு கூட பனி மூடு பனி இருக்காது. கொஞ்சம் அதற்கு வெப்பம் கிடைக்கும் பொழுது பொழுது விடியும் நேரத்தில் அது மூடுபனியாக மாறும். ஆகவே எப்படி மழைப்பொழிவிற்கு இரு காற்று இணைவு ஏற்படுத்தி செட்டிங் செட் ஆகுதோ, பனிப்பொழிவுக்கும் அதே போல தான். அதற்கும் மழைப்பொழிவிற்கு சாதகமில்லாத அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது காற்றுக்குள்ளிருந்து மழையாக காற்றுக்குள்ளிருந்து பனியாக பொழியும். ஆக இந்த மூடு பனி என்பது எல்லா நாளும் இருக்கும். அப்போ மூடு பனி இருந்தால் மதியம் வெயில் அதிகமாக இருக்கும். சரி, மூடு பனி ஏன் ஏற்படுதுன்னா உயரழுத்தம். உயரழுத்தம் எப்பொழுதும் மேக உற்பத்தியை தடுக்கும். அதனால பகல்ல, அதாவது காலையில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பனி விலகும் பொழுது கொஞ்சம் மேக உற்பத்தி ஏற்படும். காரணம், அந்த மூடுபனியில் இருக்கக்கூடிய நீராவி வெயிலால் வெப்பத்தால் லேசாக்கி மேலிடும்போது மேக உற்பத்தி ஏற்படும். ஆனால் அது மழையாக மாறாது. ஆனால் அது குழப்ப வானிலையை ஏற்படுத்தும். 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும், இன்றைக்கு தேதி 4, 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் டெல்டா கடலோரம் தென்கடலோரம் குழப்ப வானிலை மட்டும்தான், மழைக்கு வாய்ப்பில்லை. காரணம் என்னன்னா, நாளைக்கு நாளை மறுநாள் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் பனிப்பொழிவு வந்த பிறகு, பனியால் அவங்களுடைய நெற்கதிர்கள் அறுவடை தானியங்கள் நனைத்த பிறகு காலையில் கொஞ்சம் மூடு பனிக்கு பிறகு பொழுது விடியும் நேரத்தில் நாளைய மறுநாள் நாளை கொஞ்சம் மேகமூட்டம் இருந்தாலும் அது மழையாக மாறாது, அறுவடையை தொடர்ந்து செய்யலாம். சரி, எப்போ மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாளும் மூடுபனி அதிகாலையில் இருந்து கொண்டே இருக்கும். சில நாளில் டெல்டாவில் இல்லாமல் வடகடலோரம் இருக்கும், வட உள் மாவட்டங்கள் இருக்கும். இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய மூடுபனி பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இந்த பெரம்பலூர், சேலம், நாமக்கல் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு தான் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டி உள்ள உள் மாவட்டங்கள், அதாவது கிழக்கு பகுதி மாவட்டங்கள், கிழக்கு மாவட்டங்களுக்கு தான் மூடுபனி அதிகமாக இருக்குது. இப்போ மேற்கு மாவட்டங்களுக்கு இருந்தாலும் அங்கிருந்து கொஞ்சம் காற்று வீசுகிறது, அது பனிப்பொழிவை தடுக்கிறது. ஆனால் இங்கே பனிப்பொழிவுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகவே இந்த பனிப்பொழிவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பனிப்பொழிவும் இருக்கும். பொழுது விடிந்த பிறகு கொஞ்சம் மேக உற்பத்தி ஆகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு நாள் ஒரு பக்கம் மூடு பனி இருந்தது, ஒரு பக்கம் மழைப்பொழிவு இருந்தது என்று சொன்னோம். அதே போல 12, 13, 14ஆம் தேதி மூடுபனியும் இருக்கும். பொழுது விடியும் பொழுது அது மழை மேகமாக மாறும். ஒரு சில இடங்கள்ல 12, 13, 14 தேதிகளில் நனைக்கும் மழைப்பொழிவாக மாறும். குறிப்பாக தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலே ஆங்காங்கே 12, 13, 14 தேதிகளிலே நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவு இருக்கும். அதே நாளில் பனிப்பொழிவும் இருக்கும், மூடுபனியும் இருக்கும். மூடுபனி விலகிய பிறகு படிப்படியாக அது மழை மேகமாக மேலே குவியும். பிறகு குழப்ப வானிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். 12, 13, 14 தேதிகளிலே அந்த குழப்ப வானிலை தென் மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவை கொடுக்கும், டெல்டாவிலே தூறலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எல்லோருக்கும் தூறல் அல்ல, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தூறல். இலங்கைக்கு ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும் 11, 12, 13. அங்கு இலங்கைக்கு வந்து 11, 12, 13, தமிழ்நாட்டிற்கு 12, 13, 14. புரியுதுங்களா? மழை பொழிவை கொடுக்கும். ஆனால் அதுவும் அறுவடையை பாதிக்கும் மழை அல்ல, அறுவடைக்கு அச்சுறுத்தும் மழை, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை. அந்த நாளில் பனிப்பொழிவும் இருக்கும். ஆக பனிப்பொழிவு மூடு பனிக்கு முடிவு தெரியவில்லை. கிட்டத்தட்ட இன்னொரு 15-20 நாட்களுக்கு மேல் இந்த அதிகாலை தண்ணீர் பனி, மூடு பனி, குளிர் இல்லாத பனி. ஆனால் இப்போது 12ஆம் தேதி பனிப்பொழிவும் இருக்கும். அந்த பனிப்பொழிவில் குளிர் இருக்கும். அது முதல்ல தெரிஞ்சுங்க, அது ஒரு பிளஸ்.
10ஆம் தேதி கொஞ்சம் பனிப்பொழிவு மூடுபனியோட கொஞ்சம் குளிரோடு சேர்ந்த மூடுபனி இருக்கும். எப்போ? 10ஆம் தேதி. 11ஆம் தேதி குளிர் கொஞ்சம் கூடி அந்த மூடுபனியோட அடர்த்தி குறைந்து பனிப்பொழிவு இருக்கும். 13ஆம் தேதி 12, 13, 14 குளிர் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குளிரும் குளிரும் நடுக்கும். அந்த நேரத்தில் அந்த மாதிரி பனிப்பொழிவு தான் இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது அப்போ அந்த உடம்பெல்லாம் கொஞ்சம், அதாவது குழந்தைகளுக்கு இந்த சளி பிடிக்கிறது, ஜுரம் வர்றது, இந்த மாதிரி சளி தொந்தரவுகள்லாம் ஏற்படும். அது எப்போ? 12, 13, 14. இதெல்லாம் எதுக்குன்னா இந்த மாதிரியான வானிலை அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்று வந்து கிழக்கிலிருந்து வருவது. ஆக 12, 13, 14 தேதிகளிலே வரக்கூடிய காற்று வடகிழக்கு கிழக்கிலிருந்து, அதாவது Russia, China, Taiwan, Vietnam, Cambodia, Laos மற்றும் மியான்மர் வழியாக வரக்கூடிய காற்று 12, 13, 14 தேதிகளிலே வந்து ஏறும் என்பதனால அந்த காற்று கொஞ்சம் குளிர் மிகுந்திருக்கும், மூடுபனியையும் கொடுக்கும். இரண்டு காற்று இணைவு, வட இந்திய குளிரலையும் கிழக்கு காற்றும் இணையும், ரெண்டுமே குளிர் தான். அதனால மூடுபனியோட இணைந்த குளிர் இருக்கும் 12, 13, 14. அதுல மிரட்டும் வானம், மிரட்டும் மழைத்தூறல் தென் மாவட்டங்களுக்கு, நனைக்கும் மழைப்பொழிவுகள் தென் மாவட்டங்களுக்கு, லேசான மழைப்பொழிவுகள் இருக்கும். டெல்டாவிற்கு தூறல் ஆங்காங்கே 12, 13, 14. வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் 12, 13, 14 மிரட்டும் வானம் மட்டும்தான், ஒரு சில இடங்களில் தூறலாம், ஆனால் அது அறுவடையை பாதிக்காது. சரி, மழை எப்போ? மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 22, 23, 24 அடுத்து ஒரு சுற்று மழை சொல்லியிருக்கோம், அதில் வரலாம். ஆனால் அது மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு எல்லோருக்கும் மழை கொடுக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம். ஆனால் அதில் நனைக்கும் மழை, லேசான மழை என்பது கொஞ்சம் பரவலாக தெரிகிறது இப்பொழுது ஆய்வறிக்கையில் 22, 23, 24. ஆனால் அதையும் மழை பொழியும் என்று நம்பக்கூடாது. ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை பொழிவு இருக்கும், அந்த நாளிலையும் பனிப்பொழிவு இருக்கும். ஆனால் அந்த நாளில் பனிப்பொழிவுடன் இணைந்த குளிரும் இருக்கும், பகலிலே வெயில் இருக்கும், வெயிலுக்கு இடையே மழை இருக்கும். எப்போ? 22, 23, 24. இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க. 10ஆம் தேதி வரைக்கும் வெறும் மூடுபனி, பகலில் கடும் வெயில், மாலை 4 மணிக்கு கூட உக்கிரமாக இருக்கும் வெயில். இந்த வரக்கூடிய 9ஆம் தேதி வரைக்கும். 10ஆம் தேதி வெயிலும் இருக்கும், ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து குழப்பம். 11ஆம் தேதியும் குழப்பம், அது மழையாக தராது. 12, 13, 14 தூறல் மழைப்பொழிவு கொடுக்கும். கிழக்கு காற்று வரும், மூடுபனியும் இருக்கும். அதிகாலையில் குளிரோடு சேர்ந்த மூடுபனி இருக்கும். பொழுது விடியும் போது மேகமூட்டங்கள் உருவாகும். குழப்ப வானிலை 12, 13, 14. புரியுதுங்களா? ரைட். 15, 16, 17 மீண்டும் மூடுபனி மட்டும், குளிர் இருக்காது, மூடுபனியை மட்டும் கொடுக்கும். மீண்டும் குளிரோட வரக்கூடிய மூடுபனி என்பது 21ஆம் தேதியிலிருந்து தொடங்கும். 22, 23, 24 அதிகாலையில் குளிருடன் கூடிய மூடுபனி. அதற்கு பிறகு மதியத்தில் மாலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு 22, 23, 24 இருக்கும். 25லிருந்து 28ஆம் தேதி வரை மீண்டும் மூடுபனி மட்டும், அது குளிர் இல்லாத மூடுபனி. ஆனால் அந்த நாளில் மூடுபனியோட பரப்பு குறையும். ஒரே நாளில் தமிழ்நாடு முழுவதும் மூடுபனி இருக்காது, ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருக்கும். வட உள் மாவட்டங்கள், வட கடலோரம் என்று இப்படி இப்படி ஒதுக்கி ஒதுக்கி ஒரு 38 மாவட்டத்தில்னா ஒரு 15 மாவட்டம் 10 மாவட்டத்தில் மூடுபனி இருக்கும். அப்படி என்று இந்த மாத பிப்ரவரி இறுதியில் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் மழைப்பொழிவு நாட்களை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அது மிரட்டும் வானமும் தூறல் சாரலும் 12, 13, 14 அன்றைக்கு குளிர் இருக்கும், மூடுபனி இருக்கும், பகலில் மழை இருக்கும். பிற நாட்களிலே அதிகாலையில் மூடுபனி, பகலிலே வாட்டும் வெயில், மாலை 4 மணிக்கு கூட வெயில் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும். இன்றைக்கும் அப்படி தான் இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கும். அதே போல தான் வரக்கூடிய நாட்களிலே 12ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தூறல் மழைக்கு, இடையூறு கொடுக்கும் மழைக்கு, அறுவடைக்கு அச்சுறுத்தும் மழை தான். தண்ணீரை எதிர்பார்க்க வேண்டாம். அதில் 22, 23, 24 கொஞ்சம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் குளிர் கூடுதலாக இருக்கும், குளிருடன் கூடிய இப்போ மூடுபனி இருக்கும். 22, 23, 24 மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவும் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை தான், என்ன பாதிக்கும் மழை அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும் மழை தான். எல்லோரும் அந்த மழை பெய்யும் என்று மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடாது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் என்பதை மட்டும் நினைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது மார்ச் 2, 3, 4 தேதிகளில் அடுத்த மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை வானிலை. அதில் குளிர் இருக்கும், ஆனால் அதில் குளிர் இருக்கும், மழை மேகங்கள் இருக்கும், அதில் மூடு பனி இருக்காது. மார்ச் 2, 3, 4 இதுதான் உயரழுத்தமும் தாழ்வழுத்தமும் இருக்கும் இடத்தை பொறுத்து தான் இந்த வானிலை அமைப்புகள் செட்டிங் செட் ஆவது என்பதை புரிந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து பணி செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.